இதை கற்பனை செய்து பாருங்கள். ஆயிரத்து நானூற்று ஐம்பத்து மூன்றாவது ஆண்டு பைசண்டைன் பேரரசின் இதயமான கான்ஸ்டாண்டினோப்பிளின் பிரமாண்டமான சுவர்கள் நடுங்கிக் கொண்டிருக்கின்றன. ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக அவை உடைக்கப்படாமல் நிற்கின்றன. ஆனால் இப்போது அவை சுல்தான் மெஹ்மத் இரண்டாமின் பிரம்மாண்டமான பீரங்கிகளின் இடி முழக்கத்தை எதிர்கொள்கின்றன. ஒட்டோமான் இராணுவம், முடிவற்ற வீரர்களின் கடல், புகழ்பெற்ற நகரத்தை முற்றுகையிடும் போது புகை மற்றும் துப்பாக்கி பொடியின் வாசனை காற்றை நெரிக்கிறது. உள்ளே இறந்து கொண்டிருக்கும் பேரரசின் கடைசி பாதுகாவலர்கள் அதிக எண்ணிக்கையில் தங்கள் வாள்களை பிடித்து தங்கள் பிரார்த்தனைகளை செய்கிறார்கள். இது வெறும் ஒரு போரை விட அதிகம் என்பதை அவர்கள் அறிவார்கள். இது அவர்களின் உலகின் இறுதி அத்தியாயம். பண்டைய கற்கள் இறுதியாக வழிவிடும் வரை பீரங்கிகள் நாளுக்கு நாள் இடைவிடாமல் கர்ஜிக்கின்றன. வாயில்கள் உடைக்கப்படுகின்றன. ஒரு காலத்தில் கிறிஸ்தவ உலகின் மையமாக இருந்த நகரம் வீழ்ச்சியடைகிறது. கான்ஸ்டாண்டினோப்பிளின் வீழ்ச்சி ஒரு பேரரசின் முடிவு மட்டுமல்ல. இது வரைபடத்தை மறுவடிவமைத்த, வர்த்தகத்தை மாற்றியமைத்த, மறுமலர்ச்சியை தூண்டிய ஒரு திருப்பு முனையாகும். அந்த துரதிருஷ்டவசமான நாளின் எதிரொலிகள் இன்னும் இஸ்தான்புல்லின் சுவர்களுக்குள் எதிரொலிக்கின்றன. வரலாறு சுவாசிக்கும் நகரம். உலகத்தை மாற்றிய தருணங்களால் நீங்கள் ஈர்க்கப்பட்டால் இது போன்ற மேலும் கதைகளுக்கு பின்தொடரவும்.